Welcome to Tamil Mazhai Saral.
ஆசை இருந்தால் சாதிக்கலாம். இந்த உலகில் எதுவும் சாத்தியமில்லை என்பதே கிடையாது. ஆசை இருந்தால் எதையும் சாதிக்கலாம். ஆனால் அந்த ஆசை யாரையும் துன்பப்படுத்தாமல் தன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான ஆசையாக மட்டுமே இருத்தல் வேண்டும். ஏனென்றால் அந்த ஆசைதான் ஒரு செயலை செய்ய ஒரு மனிதனை தூண்டும் தூண்டுகோலாகும். விளக்கிற்கு எப்படி தூண்டுகோல் அவசியமோ அந்த தூண்டுகோலினால் தான் விளக்கு பிரகாசிக்கும். அதேபோல் ஒரு மனிதனின் ஆசையினால்தான் அவனுடைய வாழ்வு பிரகாசிக்கும். ஒரு செயலை செய்வதற்கு ஆசை முக்கியமான தூண்டுகோலாகும். அது மட்டும் இருந்தால் போதும், அவன் அடைய வேண்டிய இலக்கை அவன் அடைவான். எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் ஆசையும் உழைப்பும் இருந்தால் போதும், நம்மால் எதையும் சாதித்துவிட முடியும். அதற்கு முதலில் நம் கனவுகள் தெளிவாக இருத்தல் வேண்டும். சாதிக்க வேண்டும் என்ற ஆசை தன்னம்பிக்கையை வளர்க்கிறது. ஒரு மனிதரிடம் தன்னம்பிக்கை இருந்தால் உழைப்பும் விடாமுயற்சியும் தானாகவே அவனிடம் வந்து சேர்ந்து கொள்ளும். வாழ்க்கை கடினமாக இருக்கலாம், ஆனால் முயன்றால் வெற்றி பெறலாம். இவ்வுலகில் ஊக்கத்துடன் போராடுபவர்களை விட தங்களை தாங்களே ஊக்கப்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் அதிக வெற்றி பெறுவார்கள். எனவே தங்களை தாங்களே ஊக்கப்படுத்தி கொள்ளும் திறன் ஒவ்வொரு மனிதனும் அவர்களுக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்து கொண்டால் அவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தும் அவர்களால் எளிதில் வெளியில் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்று நீடூழி வாழ்வார்கள்.
இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து காண Tamil Mazhai Saral சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.